வணக்கம் அண்ட் welcome to Kathai Thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போறோம்னா, அம்மா காத்திருப்பாயா சிறுகதை. நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ள போகலாம். அன்பு என்பது காவியத்தை போன்றது. அதை நாம நினைக்கும் போது செய்ய இயலாது. காண்டேகர். எதிர்பாராத மகிழ்ச்சியால் மனசெல்லாம் லேசாகி போக அந்த குடும்பத்தில் மொத்த பேருமே நிறைய பேச ஆரம்பித்திருந்தனர். கூரையை பிய்த்து கொண்டு அதிர்ஷ்ட தேவதை குதித்தாற்போல் அந்த வரன் கூடி வந்தது பத்மாவுக்கு நம்ப முடியவில்லை. நாகராஜனிடம், இது என்னங்க, நம்ம வினுவுக்கு முழுசா இருபது வயசு முடியல, அதுக்குள்ள இப்படி ஒரு வரன் புதிர்ந்ததை பார்த்தா நம்ப முடியல. இன்னும் ஒரு வருஷம் போகட்டும், எம்எஸ்சி முடிச்சிடுவாள்னு கூட தள்ளி போட மனசு வரலை. ஆனா மனசுக்குள்ள மட்டும் ஒரு மூலையில குரளி கொட்டுறது. அவசரப்பட்டுட்டமோ, அப்புறமா ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்திருக்கலாமோ, அதிகமா அலைஞ்சு சிரமப்பட சோம்பேறித்தனப்பட்டு இப்படி ஒரு வாய்ப்பு வரவே ஒத்துக்கிட்டமோன்னு மனசு சஞ்சலப்படுதுங்க. ஏகமாக எண்ணங்கள் அவளை முறுக்கி அழுத்த ஒண்ணு ஒன்னாக புருஷனிடம் சொல்ல ஆரம்பித்தாள் பத்மா. பைத்தியக்காரி, வினுவுக்கு அதிர்ஷ்ட ஜாதகம், அதான் இப்படி கூடி வந்திருக்கு. உன் சிநேகிதி சுகந்தாவுக்கு thanks சொல்லு. அவ பெண்ணுக்கு இந்த ஜாதகம் சேரலைன்னு வருத்தப்பட்டு, ஆனா என்ன வினுவுக்கு பார்க்கலாமேன்னு நம்ம வீட்டுக்கு வந்து கொடுத்துட்டு போயிருக்கா. பிள்ளை வீட்டுக்காரா தங்கமானவளா இருக்கான்னு சொல்லி தானே வினு ஜாதகத்தை அவ வீட்டுல கொண்டு போய் கொடுத்து இப்படி யார் செய்வா? அம்மா, ஒரு ரெண்டு வருஷம் போகட்டுமே, எம்எஸ்சி முடிச்சுடுறேன். இப்ப என்னம்மா அவசரம், கொஞ்சம் இத பத்தி நினைச்சு பார்க்கவாவது டைம் கொடுக்க கூடாதா என்று தயங்கி தயங்கி கேட்ட வினுவிடம் அவள் பயம் போக்கி மெல்ல முன்னுச்சி வருடி சின்னதாக முத்தமிட்டு, ரிலாக்ஸ் வினு, உனக்கு அப்படி ஒரு எண்ணம் இருந்தா ஓகே, நிறைய டைம் எடுத்துக்கோ, எனக்கு ஒன்றும் அவசரம் இல்ல. நீயும் சின்ன பெண்தான், நீ என்ன எனக்கு பாரமா இல்ல வேண்டாத சுமையா அவசரப்பட்டு இறக்கி வைக்க? அதிர்ஷ்டம் ஒரு தடவைதான் வாசக்கதவை தட்டும்மா. அதனால மனசுல சின்ன நப்பாசை, நல்ல இடமா வரப்ப விட்டு விட வேண்டாமேன்னு. உன் ஜாதகத்திலையும் குருபலன் வந்தாச்சுன்னு சொல்றா. பையன் நல்ல உசரம், மூக்கு முழியுமா நன்னா இருக்கான், ஐஏஎஸ் எழுதியிருக்கானாம். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிற முகூர்த்தம் ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டான்னா நீ கலெக்டர் பெண்டாட்டி ஆகிடுவ.
என்று அவளை தாஜா பண்ணி அவள் மனசுல ஆசைய விதைச்சு பேசி பேசி நீர் விருட்டு நீர் விட்டு விருட்சமா வளர்த்தவள் பத்மாதான். என்னைக்கு இருந்தாலும் கல்யாணம் பண்ணித்தான் ஆகணும், அம்மா சொல்றாப்ல வலிய வர சந்தர்ப்பத்தை நிராகரிப்பானேன் என்று வினுவின் மனசில் ஆசை முடிச்சு பலமாக விழ படிப்பு இரண்டாம் பட்சமாகி போனதில் கனவுகளில் கலர் கலராக வண்ணங்கள் வட்டம் இட ஆரம்பித்தன. பெண் பார்க்க நல்ல நாள் பார்த்து பர்வதமும் நடராஜனும் பிள்ளை ராஜாவுடன் வந்து இறங்கிய உடனேயே வினுவிற்கு அவனை ரொம்ப பிடித்து போயிற்று. தன்னை அறியாமல் சுகந்தா ஆண்டியிடமும் அன்பு கலந்த நன்றி பிரவாகம் எடுத்ததை உணர முடிந்தது. மூன்று பேராக வரவேண்டாம் என்று பர்வதம் எதிர்வீட்டு பெண்ணையும் அழைத்து வந்திருந்தாள். நீங்கள்தான் மன்னியா? உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு என்று அந்த பெண் சின்ன குரலில் பெரியத்தனமாக பேச வினுவுக்கு அவள் சிநேகிதியாகி போனாள். சுட சுட போண்டாவும் குலோப் ஜாமுனுமாக சிற்றுண்டி களை கட்டிவிட்டிருந்தது. வீட்டுக்கு போய் சொல்லி அனுப்புறோம் என்று பந்தா பண்ணாமல், எங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு, உங்க பெண்ணுக்கு பிள்ளை பிடிச்சிருக்கான்னு கேட்டுக்கோங்க என்று பர்வதம் சொல்ல வினுவிற்கு முகமெல்லாம் பூத்து போனது. அன்றே அவர்கள் வீட்டு மருமகளாக போய்விட்டதைப் போல நாணமும் பெருமையுமாக தலையாட்டினாள் வினு. ராஜாவுடன் பிறந்த சகோதரியும் டில்லியில் இருந்து எதேச்சையாக வர அடுத்த வாரமே அவர்கள் ஒரு தடவை வந்து போக நாள் பார்த்து பேச்சுவார்த்தைக்கு புறப்பட்டனர் நாகராஜனும் பத்மாவும். விதவிதமாக யோசனை செய்து பட்ஜெட் போட்டு கூட்டி கழித்து ஒரு லிஸ்ட் தயார் பண்ணி வைத்திருந்தனர் நடராஜன் தம்பதியர். சம்பிரதாய உபசரிப்பு முடிய மெல்ல வியாபாரம் ஆரம்பித்து சூடு பிடித்தது. எங்க பிள்ளைய ஐஏஎஸ் வர படிக்க வச்சிருக்கோம், கை நிறைய சம்பளம், பார்க்க ராஜா வாட்டமா இருக்கான். அவனை உங்க ஆத்து மாப்பிள்ளையாக்கிக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கேள். சீர் சனத்தின்னு இல்லாதது பொல்லாததை கேட்டுடல. உங்க பொண்ணுக்கு நீங்க செய்யறேள், நீங்க செய்தத நான் என் பொண்ணு அள்ளி கொடுக்க போறதில்ல. அவ அவ கொண்டு வந்ததை வச்சுண்டு அவ அவ குடித்தனம் பண்ண போறா. ஐஏஎஸ் பரீட்சை எழுதியிருக்கான், நாளைக்கே அவன் ஐஏஎஸ் ஆகிட்டான்னு வைங்கோ, கூடவா கேட்க போறேன்? கொஞ்சம் மூச்சு வாங்கி பர்வதம் தொடர்ந்தாள். கையில பத்தாயிரம் கொடுத்துடுங்கோ, இருபத்தஞ்சு பவனுக்கு நகை போட்டுடுங்கோ. எங்க பரம்பரையில வைரத்தோடு போட்டுக்காதவர்கள் கிடையாது. ஒரு கேரட்ல தோடு வாங்கிடுங்கோ. வேற என்ன, எல்லோரும் வாங்குற வெள்ளி பாத்திரம், குடம், குத்து விளக்கு, தட்டு இத்தியாதி, பித்தளை பாத்திரம் அரை அடுக்கு வகையறா, எவர் சில்வர், ஏதோ தனி குடித்தனம் வச்சா காண்ற மாதிரி வாங்கி கல்யாணத்தை நன்னா பண்ணிடுங்கோ. இருக்கிறது ஒரே பிள்ளை.
பர்வதம் முடித்தாள். பத்மா ஒரு நிமிடம் தயங்கினாள். நாகராஜனும் இன்னும் இவர்கள் குறைச்சு கேட்டால் பரவாயில்லைன்னு நினைத்தாலும், போனா போறது போ, நம்ம வினுவுக்கு தானே செய்யறோம், அப்படி இப்படி மற்ற செலவுகள்ல கொஞ்சம் சிக்கனம் பண்ணா அதிக செலவா தென்படுறது சரி கட்டிண்டு போயிடும், இவ்வளவு தூரம் வந்த பிறகு பின்வாங்க வேண்டாம் என்று நினைத்தவர்களாய் எல்லாவற்றுக்கும் ஒப்புக்கொண்டு நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி பாக்கு வெற்றிலை மாற்ற தேதியும் வச்சுண்டு வரவே வீடு கல்யாண களை கட்டிவிட்டது. இன்னும் நாற்பத்தி ஐந்து நாள் இருக்கு நிச்சயதார்த்தத்துக்கு. மெது மெதுவா பண்ணினாலும் தாராளமா டைம் இருக்கு. முகூர்த்தம் என்னவோ தை பிறந்துதான் என்று பத்மா சுகந்தாவிடம் சொல்லி சொல்லி வாய் ஓயாமல் பேசி சந்தோஷப்பட்டாள். திரும்ப திரும்ப பேச்சு வேறு ஏதாவது என்று ஆரம்பித்தாலும் முடிவு என்னவோ கல்யாணத்தில் தான் வந்து நின்றது. சுகந்தா பெண்ணை பெற்றவள் வரனை தேடி எத்தனை அலைச்சலோ பட வேண்டியிருக்கும். எந்த சிரமமும் இல்லாம வினுவுக்கு ஒரு நல்ல வாழ்க்கைய நீதான் அமைச்சு கொடுத்திருக்க. நிச்சயதார்த்தத்துக்கு கட்டாயம் கமலியும் ஸ்ரீதரையும் அழைச்சிட்டு வந்துடு. உன் கணவர் டூர்னு கிளம்பிவிட போகிறார், அவர்கிட்டையும் சொல்லு என்று சுகந்தாவின் கைகளை பிடித்து கொண்டு சந்தோஷத்தில் கண்ணீர் சிதற சொன்னாள் பத்மா. கண்ணை தொடச்சுக்க, இந்த செயல் எதுக்கும் நான் காரணம் இல்ல, பகவான் அனுக்கிரகம், நான் வெறும் கருவி. வினுவுக்கு ராஜான்னு போட்டிருக்கு, எதையும் பெருசு பண்ணி நெகிழ்ந்து போகாத, கல்யாணம் நல்லபடியா முடியட்டும் என்று நிதானமாக சொல்லி வழக்கம் போல் ஒவ்வொரு ஸ்டேஜிலும் என்ன பண்ணணும் என்று புரிய வைத்து விடை பெற்றாள். எத்தனை உயர்ந்த சிநேகிதி இவள், தன் பெண்ணுக்கு கிடைக்க வேண்டியது தட்டி போயிற்றே என்று துளி கூட வருத்தம் இல்லாமல் எப்படித்தான் இவளால் இத்தனை இயல்பாக இருக்க முடிகிறதோ என்று பத்மாவால் அவளை பார்த்து கொண்டே செயலற்று நிற்கத்தான் முடிந்தது. இன்னும் ஒரு மாசம்தான் இருக்கு என்று பிள்ளை வீட்டாரின் சௌகரியத்தை கலந்து கொண்டு இரண்டு மூன்று முகூர்த்தங்கள் குறித்து கொண்டு ஒரு சத்திரம் விடாமல் ஏறி இறங்கி எல்லாம் புக் ஆகி இருக்க கடைசியில் போக் ரோடில் முருகன் கல்யாண மண்டபம் கிடைக்க பேச்சளவில் உறுதி செய்து கொண்டு அட்வான்ஸ் கொடுக்க மறுநாள் வருவதாக கூறி திரும்பிய போது பேரிடியாக அந்த தொலைபேசி செய்தி வந்தது. ஓடி வந்து போனை எடுத்தாள் பத்மா. ஹலோ, நான் ராஜா பேசுறேன். மாப்பிள்ளை குரல் கேட்ட உடனேயே சட்டென்று வெட்கம் சூழ்ந்து கொள்ள, வினு ஷாப்பிங் போயிருக்காளே, வினு வந்துடுவா, வந்தவுடனே போன் பேச சொல்லட்டுமா என்று கேட்டாள்.
வேண்டாம் வேண்டாம், உங்ககிட்ட தான் பேசணும். பேச்சில் சட்டென்று வந்த மறுப்பும் குரலில் தெரிந்த இறுக்கமும் பதட்டமும் ஒரு வித்தியாசத்தை உணர்த்த வினாடி நேர பரிமாணத்தில் மூளையில் சிவப்பு விளக்கு எரிந்து எச்சரிக்க என்னவோ தப்பாக நடக்கப் போகிறது என்று மனசு சொல்லியது. கை விரல்கள் வியர்த்து போன் நச நசத்தது. நான் ஐஏஎஸ் பாஸ் பண்ணியாச்சு. சுதாரித்து கொண்டவளாய், கங்க்ராட்ஸ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அம்மா ஏதாவது சொல்லி அனுப்பியிருக்காளா? நாளைக்கு நாங்கள் உங்க ஆத்துக்கு வரதா இருக்கோம். இப்ப கூட சத்திரம் பார்த்துட்டோம். உங்ககிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அட்வான்ஸ் கொடுக்கறதா சொல்லிட்டு வந்திருக்கோம். முருகன் கல்யாண மண்டபம் என்று பேசிக்கொண்டே போனாள். சட்டென்று குறுக்கிட்டான் ராஜா. அப்பா உங்ககிட்ட சொல்ல சொன்னா. என்ன? சர் என்று கத்தி உள்ளே வேகமாக இறங்கியது. ஃபிளாட் ஏதாவது பொண்ணு பேர்ல எழுதி வைப்பாளான்னு கேட்கிறார். ஃபிளாட்டா? ஆ, இப்ப வா. எனக்கு இருப்பது இந்த ஒரு வீடு தானே. மேல கட்டுறதா இருக்கு. இப்ப கல்யாண செலவு இருக்கு. பின்னால மேல கட்டிட்டா இந்த வீடு வினுவுக்கும் விஜிக்கும் தான். கீழும் மேலுமா பிரிச்சிடலாம்னு சொல்லியிருக்கார். திடீர்னு ஃபிளாட் கேட்டா நாங்க என்ன செய்வோம்? நிச்சயதார்த்த தேதி வச்சத வேறு எல்லாருக்கும் சொல்லியாச்சு. குரலில் இறங்கி சிக்கி நெகிழ்ந்தது. இடுப்பில் இருந்த புடவை நழுவியது போல் அவமானமாக இருந்தது. நானும் அப்பா கிட்ட நிறைய சொல்லி பார்த்தாச்சு, அவருக்கு சம்மதம் இல்ல. இந்த விஷயத்துல ரொம்ப கண்டிப்பா இருக்கார். என் புள்ளைக்கு பெண் கொடுக்க வாசல்ல கியூவுல நிக்கிறாங்கிறார். அவருக்கு மிஞ்சி செய்ய எங்களால எதுவும் முடியாது. சம்மதம்னா நிச்சயம் பண்ணலாம், இல்லைன்னா டிராப் பண்ண சொல்லிட்டார். போனை வைத்து விட்டான் ராஜா. ஓங்கி மண்டையில் அடித்தாற்போல் தலை சுழல போனை வைத்துவிட்டு தடுமாறி நடந்து அப்படியே தரையில் படுத்து விட்டாள். கண்கள் பொங்கி தரையில் பொட்டு பொட்டாக விழுந்து குளம் கட்டியது. இது நிஜம்தானா? இத்தனை வேகமாக விழத்தான் பகவான் அத்தனை உசரத்துக்கு அழைச்சுண்டு போனானா? பாவி, நான் என்னடா தப்பு பண்ணினேன்? ஆசை காட்டி மோசம் பண்ணிட்டியே. சுய இரக்கம் மூடிக்கொள்ள அந்த தீயில் குமைந்து போனாள் பத்மா. வாசற்கதவு திறந்து கிடக்க உள்ளே வந்த நாகராஜன் தரையில் கிடக்கும் பத்மாவிடம் என்னவோ ஆயிடுத்து என்று ஓடி வர புருஷன் தொட்டு தூக்க துடித்து கதறி தீர்த்தாள் பத்மா. நாகராஜன் எகிரி குதிக்க பின்னால் வந்த விஜி குழந்தையாக விம்ம வினு திக் பிரமை பிடித்து நிற்க சீட்டுக்கட்டில் கட்டிய கட்டிடம் சரிய அவர்கள் மீண்டு எழ மாதங்களாயிற்று.
குரல் கொடுத்த குக்கர் சத்தம் காதில் விழவில்லை. தீய இருந்த ரசத்தின் வாசனை மூக்கை அச்சுறுத்தவில்லை. எரியாமல் இருந்த விளக்குகள் இருட்டை புரிய வைக்கவில்லை. மொத்தத்தில் இழிந்து போன அவளை மாமியார் அம்மா என்று உறவின் அணைப்புகள் ஆறுதலை சொல்லி இளைப்பாற்ற சகஜ வாழ்வுக்கு மெல்ல மெல்ல திரும்பினாள். நான் இப்படி இருக்கக்கூடாது. என் குழந்தைக்கு நான் ஆறுதல் சொல்லணும். இப்ப என்ன கல்யாணமா நின்னு போச்சு? நிச்சயதார்த்தம் தானே நின்னு போச்சு. கோபப்படும் புருஷனை சாதாரணமாக்கணும். ஏற்கனவே ரத்த கொதிப்பு வேறு என்ற பிரக்ஞை உள்ளவளாய் நிமிர்ந்தாள். பத்மா கிட்ட இருந்து போன் வரலையே, எத்தனை மணிக்கு பாக்கு வெத்தலை மாத்தணும், உடம்பு சரியில்லையோ என்றவளாய் அங்கு வந்தாள் சுகந்தா. கருத்து இருண்ட மேகம் காற்றுப்பட்டவுடன் உடைந்து கொட்டத் தொடங்கியது. இப்படி ஏன் நடந்தது? இந்த கல்யாணத்தை நான் ஏற்பாடு செய்தேன் என்று என்னைக்கோ ஒரு நாள் மனசுல அகந்தை தரை தட்டியதே, அதுக்கா இப்படி என்னை மட்டம் தட்டுவதற்காக இந்த குடும்பத்தை பகவான் தண்டிச்சுட்டாரா? சும்மா இருந்த இந்த குடும்பத்துக்கு இத்தனை துக்கம் வந்ததுக்கு நான் தான் காரணமா? ஓ, எத்தனை சுமூகமாக பேசினாள் அந்த மாமி. உங்க ஆத்து பெண்ணுக்கு ஜாதகம் கொண்டு வந்தேன், ஆனா உங்க சிநேகிதி பெண் ஜாதகம் சேர்ந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்திருக்கு, உங்களுக்கு மனசுல ஒன்னும் வருத்தம் இல்லையேன்னு தேன் சொட்ட சொட்ட பேசிய அவளின் வார்த்தைகள் எத்தனை போலியானவை. விக்கித்து போனாள் சுகந்தா. பத்மாவுக்கு ஓரளவு சமாதானம் சொல்லி தத்துவங்களை துணைக்கு அழைத்து விதியின் தலையில் குட்டு வைத்து எல்லாம் நல்லதுக்குத்தான், இதைவிட பெரிய இடமா வினுவுக்கு வரும் என்று பேசி வீடு திரும்பி ரா பகலா மனசுல படிந்த அந்த பாசியில் சறுக்கி எழுந்து ஓய்ந்த போது ஒரு வருடத்திற்கு மேல் ஓடிவிட்டிருந்தது. கோபமும் வருத்தமும் இளைத்து காணாமல் போயிருந்தது. மனசில் பதமும் இதமும் உறுதியும் ஏறியிருந்தது. கடவுள் எதையும் தீமையாக செய்திருக்க மாட்டார் என்று விடை கிடைத்திருந்தது. வருடங்கள் சில தொடர்ந்து ஓட எம்எஸ்சி எம்ஃபில் படித்து தான் படித்த கல்லூரியிலேயே லெக்சரராக நுழைந்த போது பெருமையாகத்தான் இருந்தது வினுவிற்கு. முதல் சம்பளம் வாங்கி தகப்பன் கையில் கொடுத்து நமஸ்கரித்த போது நாகராஜன் மகளை தூக்கி நிறுத்தி மெல்ல உச்சி முகர்ந்து தலை வருடி என் பெண் என் பெண் என்று சந்தோஷப்பட்டார். வினு, என்னம்மா? திருத்தி கொண்டிருந்த விடைத்தாள்களை ஒதுக்கிவிட்டு நிமிர்ந்தாள் வினு. பால் சூடு ஆறிட போகுது, குடி முதல்ல. ம், பாட்டி வந்திருந்தா? ம், ஒரு நல்ல வரன் கோபு மாமா சொன்னாளாம், நம்ம வினுவுக்கு பார்க்கலாம்னு எடுத்துண்டு வந்தா. ஜாதகம் அமோகமா பொருந்திருக்கு. இந்த வருஷம் உனக்கு கல்யாணம் பண்ணிடலாம்னு அப்பா சொல்றா. விஜிக்கும் வயசு ஆகிண்டு வரது.
மெதுவாக சொன்னாள் பத்மா. நிதானமாக பேசினாள். தானே முன்பு இந்த விதமா பேசி அவளுக்கு துன்பம் தந்துவிட்ட குற்ற உணர்ச்சியை மெல்ல தாய்மையால் பூசி மெழுகி பேசினாள். எப்படி மேலே தொடர்வது? இதற்கும் மேலே பேசினால் என்ன எதிர் விளைவு ஏற்படும்? இவ்வளவு பேசினதே ஜாஸ்தியோ என்று தோன்ற சட்டென்று வினுவிடமிருந்து எந்த அசைவும் இல்லாத மௌனம் அவளை ஓங்கி அடிக்க பட்டென்று நிறுத்தினாள். நான் ஒன்னும் தப்பா பேசலடி குழந்தை. பத்மாவின் கண்கள் பேசும் பேச்சு புரிய வினு ஆரம்பித்தாள். இனிமேலும் பேசாமல் இருக்கக்கூடாது. பேச வேண்டியதை அந்த நேரத்தில் பேசாமல் இருப்பது ரொம்ப தப்பு. வாழ்க்கையின் எத்தனையோ விபத்துக்களுக்கு இதுவும் ஒரு காரணம். இனி ஒரு விபத்தை சந்திக்க நான் தயாராக இல்லை. ஏற்கனவே அறியாத வயசுல நடந்த அந்த பாதிப்பில் என் மனசு ஒடிஞ்சு ஊமையாயிடுத்து. அந்த ஊனத்துக்கு நானும் காரணம். என்னிடம் அந்த வயசுக்கே உரிய ஆசைகளை என்னை அலைக்கழிக்க நான் அடிமையாகி போனதில் பாதிக்கப்பட்டேன். இனி அது கூடாது. மனசு திடமாக, நினைவுகள் தெளிவாக, உறுதியாக வந்தன அவள் சிந்தனைகள். அம்மா, கொஞ்சம் ஜாஸ்தியா பேசுறதுக்கு என்ன அனுமதிக்கணும். ஏதுடா இவ இத்தனை பேசுறான்னு தப்பா நினைச்சிடாதம்மா. உனக்கு திட்டவட்டமா புரிய வைக்கணும்னு நான் கொஞ்ச நேரம் எடுத்துக்கிறேன். அம்மா, உனக்கு முந்திய தலைமுறையில பெண்கள் ஒரு ஸ்டேஜ்ல பெத்தவன, அப்புறம் புருஷனை, அதுக்கப்புறம் பிள்ளைய என்று அவர்களை சார்ந்துட்டே இருந்துட்டா. காலம் மாறிப்போச்சு. பெண் படிக்க வேலைக்கு போற சுதந்திரம் கிடைச்சிருக்கு. சுதந்திரம்ங்கிற பேர்ல பெண்ணுக்கு விடுதலை கிடைச்சுடுத்துங்கிற ஒரு மாயையில பெண் சமையற்காரியா, குழந்தைகளை வளர்க்கிற ஆயாவா, சம்பாதிக்கிற மெஷினா, புருஷன் கூப்பிட்டா ஓடி வந்து சகலத்திலும் புருஷனுக்கு உதவி செய்து உழல்ற இந்த பெண் ஜென்மம் எத்தனை உசத்தின்னு புரிஞ்சுக்காம பெண்டாட்டி கழுத்துல மூணு முடிச்சு போட கூலி கேட்கிற இந்த ஆண்கள் எந்த விதத்துல உசந்து போயிட்டா? இவர்கள் ஆண்கள் என்று குத்திய முத்திரைக்கா இத்தனை தலைக்கனமும் இவர்கள் தலையில் சேர்ந்து ஆட வைக்கிறது? தாம்பத்தியம்ங்கிறது ஒரு சிநேகிதம். அதுல அன்புதான் இருக்கணுமே தவிர அகங்காரம் கூடாது. காசு வாங்கிண்டு ஒருத்தங்கிட்ட இருப்பவள் விபச்சாரின்னா மொத்தமா கொட்டி கொடுத்து ஒருத்தனை கல்யாணம் செய்துக்கிறதுல எதுல சேர்த்தி? தேவையில்லம்மா, இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை தேவையில்லை. அம்மா, பிளாட் கேட்டான்னு கேட்டவனுக்கு சுயமா சிந்திக்க தெரியலை. தகப்பன் தாய் யார் தவறு செய்தாலும் தட்டி கேட்காதவன் உருப்படியான பிள்ளை இல்லை. இந்த சமூகத்துல இப்படி முதுகெலும்பு இல்லாத கோழைகள் எத்தனை பேரோ?
அம்மா, இப்ப என்ன விட்டுடுங்கோ, விஜய்க்கு பார்த்து முடியுங்கோ, கொஞ்சம் வருஷம் போகட்டும், உங்களுக்கு நான் பிள்ளையா இருக்கேன், எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலையேன்னு மனசு உழப்பிக்காதீங்கோ. என்ன போலவே காயம் பட்டு காய்ச்சு கிடக்கிறவா எத்தனையோ பேர் இருக்கா. எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு பிராப்தம் இருந்தா அது கட்டாயம் நடக்கத்தான் போறது. இல்லைன்னு முடிவு பண்ண எனக்கு அதிகாரம் இல்ல. வாழற வாழ்க்கைக்கு அர்த்தம் வேணும். அந்த அர்த்தத்துக்கு காரணமா இருக்கிறது தியாகம்தான். எனக்கு ஒரு துணை வேணும்னு தவிக்கிற ஆண் பிள்ளை இல்லாம போயிடலை. பலகீனப்பட்டு போன அவனுக்கு பலமா நான் இருக்க பிரியப்படுறேன். எனக்கு ஒரு நல்ல மனைவி கிடைக்க மாட்டாளான்னு ஏங்குற உத்தமன் இல்லாம போயிடல. அப்படிப்பட்ட கணவன் எனக்கு கிடைக்கணும்னு இருந்தா அதை விட பாக்கியம் வேற இல்ல. கொஞ்ச நாள் என்னை இப்படியே இருக்க விடுங்கோ. அம்மா, உன் மனசு எனக்கு தெரியும். தன் பெண்ணை கல்யாணம் பண்ணி பார்க்கிற சந்தோஷம்தான் ஒரு தாயோட சந்தோஷம்னு எனக்கு புரியும். அந்த நாள் வர வரைக்கும் அம்மா நீ காத்திருப்பாயா? ப்ளீஸ் எனக்காக அம்மா. தப்பா பேசியிருந்தா என்ன மன்னிச்சிடுமா என வினு இப்படி விஸ்வரூபம் எடுக்க வாமனனாக நான் குறுகிக் கொண்டே போகிறேன் என்று மகளை பார்த்தவள் பூஜ்யமான மனசுல ஒரு ராஜ்யத்தை ஆண்ட சந்தோஷம் பெருக்கெடுக்க மகளை அணைத்து கொண்டாள் பத்மா. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.